ஏன்
குழந்தையோட ஜாக்கிரதை அரண்மனையில் ஏறி. ஏன் நான் காட்டுக்கு வேட்டையாட செல்ல போகிறேன். வேட்டையாட முடித்துவிட்டு பின்பு நாட்டு மக்களை பார்க்க போகிறேன்.
சுவாமி, நீங்கள் கானகத்தில் வேட்டையாடும் காட்சியை நான் பார்க்க வேண்டும். ஆகையால் என்னையும் கானகம் அழைத்துச் செல்லுங்கள்.
காட்சி நீ பார்க்க வேண்டுமா? சரி, புறப்பட்டு வா.
ஆமா
குடிமக்களே, இந்த காட்டிலே கொடிய மிருகங்களை வேட்டையாடுவோம். காட்டில் வாழ் மிருகங்கள், காட்டில் வாழ் மிருகங்கள் வேட்டையாடுவோம் வருவி. வீரர்கள் நீங்கள் வேட்டையாடுவோம் வருவி. ஒன்று பார்த்து ஒன்று, ஒன்று பார்த்து ஒன்று, ஒன்று பார்த்து ஒன்று, ஒன்று பார்த்து ஒன்று. காட்டில் வாழ் மிருகங்கள், காட்டில் வாழ் மிருகங்கள் வேட்டையாடுவோம் வருவி. வீரர்கள் நீங்கள் வேட்டையாடுவோம் வருவி. குடிமக்களே, காட்டில் மிருகங்கள் வேட்டையாடி விட்டது.
ஐயா
உடல் எல்லாம் களைப்பாக இருக்கிறது. ஆகையால் நீங்கள் அதை பார்த்தீரா ஆலமரத்தில் அமர்ந்து கொண்டிருங்க. போகும்போது அழைத்து செல்கிறேன்.
ஐயா, இந்த வேட்டையாடிய கலப்பினால் எங்களுக்கு இப்ப தண்ணி அடிச்சு ஆகணும்.
தண்ணி அடிக்கணுமா? மூணு நாளைக்கு கடை கிடையாதுடா.
தண்ணி தாகமா இருக்குது, தாகம் தாகமா இருக்குது ஐயா.
அந்த தண்ணி தாங்கம்மா.
ஐயா, அதோ தெரியுது மத்த நீரோடை. அந்த நீரோடை இருக்க தண்ணீர் பருகிவிட்டு அமர்ந்து இழப்பாருங்க. அழைத்து செல்கிறேன்.
ஆகட்டும் ஐயா, வரேன் ஐயா, வரேன் ஐயா, வரேன்.
சந்திரமதி, காட்டில் வாழ் மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடி உடல் எல்லாம் களைப்பாக இருக்கிறது.
சுவாமி,
சிறிது நேரம் இந்த பாடி உணத்தில் தங்கிவிட்டு விழுந்த அரண்மனைக்கு போகலாம்.
ஆகட்டும்.
அமரவி. சுவாமி, நான் இல்லை என்று சொல்லவில்லையே, கண்டிப்பாக தருகிறேன். இல்லை என்று சொல்லவில்லையே சுவாமி. சுவாமி, ஐயா, கண்ணே சந்திரமதி,
சுவாமி,
கண்ணே சந்திரமதி, இந்த கானகத்தில் காற்று காட்டிலே வேட்டையாடி உடலெல்லாம் களைப்பாக இருக்கிறது.
சுவாமி,
சிறிது நேரம் இந்த கானகத்தில் உறங்கிவிட்டு விடுந்த அரண்மனைக்கு செல்ல பார்த்தால் இந்த பாவி ஆகாத கனவு கண்டுவிட்டேன். கண்ணே
அப்படி என்ன கனவு கண்டீர் சுவாமி?
சந்திரமதி, அருகிலிய மதிய நிகர் ஒளிய தாயனமதில் கனவு கண்டது.
ஆறு கிளிய மதியே நிகர் ஒளிய சயன மதில் கனவு கண்டது புதுமை,
ஆளும் ஆளும் இளைய மதியறிவர் ஒளிய சயனமாதி
கனவு கண்டது புதுமை, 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 புதுமை.
ஐந்து வனிதையாரை அருமணம் புரிந்தேன். அதில் ஒருவரை மூடி கருதிலே இசைந்தேன்.
ஐந்து மனிதையரை அருமணம் புரிந்தேன், அதில் ஒருவளை முனி கவர்ந்திடவே நினைத்தேன்.
துன்பமென்றே ஒருவள் தோகையாலை மணந்தேன்.
மோகரை பிரிந்தேன்,
துன்பமென்றே ஒருவள் தோகையாலை மணந்தேன். துணையற்றவள் மற்றவள் துணையற்றவள் மற்றவள் துணிந்திடே இசைந்தேன்.
கனவு கண்டது புதுமை, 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 புதுமை.
கண்ணே சந்திரமதி, இந்த கானகத்திலே சிறிது நேரம் நித்திரை செய்துவிட்டு அரண்மனைக்கு போகலாம் என்று துணைவியில் அமர்ந்து உறங்கிய நேரத்திலே இந்த பாவி நான் ஆகாத கனவு கண்டுவிட்டேன்.
சுவாமி,
கண்ணேன், ஆகாத கனவு கண்டுவிட்டேன்.
சுவாமி, நீங்கள் கண்ட கனவுக்கு விளக்கம் உங்களுக்கும் தெரியவில்லை, எனக்கும் தெரியவில்லை. இருந்தாலும் அறிவில் சிறந்தவர் இருக்கின்றார் அமைச்சர் சத்தியகீர்த்தி. அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாமே.
கண்ணி, இந்த ஆகாத கனவு விளக்கத்தை அரண்மனைக்கு சென்றால் அமைச்சர் சத்தியத்தை கேட்டால் எல்லா உண்மையும் சொல்லிவிடுவார். அவ்வளவுதானே.
ஆமா.
புறப்பட்டு அரண்மனைக்கு போகலாம்.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. யார் இருக்கின்றார்? கனவு கண்டதின் விளக்கம் தெரியாமல் திசை மாறி திகைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ கனவு கண்டதின் விளக்கத்தை தெல்ல தெளிவாக நான் சொல்கிறேன். முதன் முதலில் உன்னுடைய கனவில் உதித்தவள் உன்னுடைய நாடு, இரண்டாவதாக உதித்தவள் உன்னுடைய செங்கோல், மூன்றாவதாக உதித்தவள் உன்னுடைய மனைவி சந்திரமதி, நான்காவதாக உதித்தவள் உன்னுடைய மகன் லோகிதாசன், ஐந்தாவதாக ஐந்தாவதாக உதித்தவள் உன்னை விட்டு பிரிய மனம் இல்லாமல் கட்டி பிடித்து அழுத புரண்டாலே சத்திய தேவதை. அந்த சத்திய தேவதை உன்னை விட்டு பிரிவதற்குண்டான அத்தியாயத்தை இப்பொழுதே தேடுகிறேன். என்னுடைய ராசின் வழியாக இரு பெண்களை படைக்கிறேன். ஓ சக்தி
பாதம் பணிந்தேனே என் தந்தையே, பாவை நான் தானே
பாதம் பணிந்தேனே என் தந்தையே, பாவை
பாதம் பணிந்தேனே பாவை நான் தானே தந்தையே, பாடி வருவேனே என் தந்தையே, பாடி வருவேனே என் தந்தையே, ஆனந்தம் தருவேனே என் தந்தையே.
என் தந்தையே, என் தந்தையே.
பாதம் பணிந்தேனே என் தந்தையே, பாவை நான் தானே.
அப்பா, உங்கள் இரு மகளையும் வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வங்களே, நீங்கள் இருவரும் இருவரும் நீடூழி வாழ்க.
அப்பா அப்படியே ஆகட்டும் அப்பா.
அவமானம் அவமானம் விஸ்வாமித்திர முனிவருக்கு.
என்னப்பா சொல்றீங்க? உங்களுக்கு அவமானமா?
ஆமா,
யாரால அவமானம்? என்ன பண்ண இருக்குது?
அயோத்தியை ஆண்டு வருகிறானே திருச்செந்தூர் மகன் ஹரிச்சந்திரன், அவனால் எனக்கு வருத்த அவமானம்.
ஆமா, என்னப்பா சொல்றீங்க?
ஆத்திரம் தாங்க முடியாமல் தான் உங்கள் இருவரையும் தற்சமயம் திடீரென்று படைத்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
எதற்காக? உங்களுக்கு நாங்கள் இருவரும் உதவி செய்ய வேண்டுமா?
ஆமா, உலகத்தில் பெண்களால் முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது.
என்னப்பா உதவி செய்யணும் சொல்லுங்களப்பா.
ஆமாம் அப்பா.
ஆமாப்பா,
நீங்கள் இருவரும் இப்பொழுது புறப்பட வேண்டும் அயோத்தி.
அயோத்தி.
நாங்கள் இருவரும் இப்பொழுது அயோத்திக்கு செல்ல வேண்டுமா?
அந்த நாட்டினை நல்ல முறையில் ஆட்சி செய்து வருகிறானே ஹரிச்சந்திர மன்னன், அவன் முன்பாக நீங்கள் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ம், அப்படியா? பிறகு
பிறகு
உங்கள் ஆடலையும் பாடலையும் கண்டு மகிழ்ச்சியுற்ற மன்னன் பொன் பொருள் கொடுப்பான்.
அப்பா பிறகு
நீங்கள் மறுக்க வேண்டும், வேண்டாம் என்று.
மறுக்க வேண்டுமா?
ஆமாம், அவனை நீங்கள் என்ன கேட்க வேண்டும் தெரியுமா?
அப்பா
என்னப்பா கேட்கணும்?
பரம்பரையாக வைத்து அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்யும் பொழுது அவன் சிரசிற்கு மேலாக சுழன்று கொண்டிருக்கிறது பூச்சக்கர குடை. அந்த பூச்சக்கர குடையை கேளும்.
அப்பா, அதற்கு அவர் மறுத்து விட்டார்.
அதற்கு அவன் மறுத்து விட்டான்.
ஆமா
அவரது அந்தரங்க பணிப்பெண்ணாக ஏற்றுக் கொள்ளுங்கள் என்று கேளுங்கள்.
அப்பா அதற்கு மறுத்துவிட்டால்
மறுத்து விட்டால் அதற்கும் அவன் மறுத்து விட்டால் இதே இடத்தில் எங்கள் இருவரையும் ஒரே சமயத்தில் கட்டி அணைத்து இன்ப சுகத்தை கொடுங்கள் என்று கேளுங்கள்.
அப்பா, அதற்கும் அவர் மறுத்து விட்டார்.
பெண்களா அல்லது பேய்களா? உங்களை நான் நம்பினேன் பார்த்தாயா? கடைசி நேரத்தில் இதே இடத்தில் கோட்டை விட்டு விடுவீர் போல் தெரிகிறதே.
அப்பா, ஏன்பா கோபப்படுறீங்க?
நீங்கள் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ?
இந்த பாருப்பா, எங்களால முடியாதது எதுவும் இல்லப்பா. ஆவதும் பெண்ணால், ஒரு தாழ்வதும் பெண்ணால், சாவதும் பெண்ணால், சகலமும் என்னால். ஒரு பெண்ணு நினைச்சா இதே விரல மீனை மீட்க முடியும், இதே விரல விஷத்தையும் கலக்க முடியும். அப்பா, நீங்க போடு போடுங்க, நான் பெரிய ரோடே போடுறேன்.
அப்பா நீங்க புள்ளி வைங்க, நான் கோலமே போட்டு காட்டுறேன்ப்பா.
இந்த இடத்தில் தேவையில்லாதது இந்த கோலம்.
ஆமாப்பா,
நீங்கள் போட வேண்டிய இடம் அயோத்தி.
அங்கே சரிப்பா.
வெற்றியோடு வாருங்கள், சென்று வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
ஏண்டி தந்தை சொன்னது போல நாம் இருவரும் அயோத்திக்கு செல்ல வேண்டி போகலாமா?
ஆமா ஆமா.
நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நானும் ஒன்று
நான்
ஆனந்தமா நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று
நாட்டியமாடுது மெல்லே ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்லே.
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை ஆடுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன? வெண்ணிற மேகம்
வான் கொண்டிலையிட்டு
மலரை மூடுவதென்ன? முகில்தானோ துகில்தானோ முகில்தானோ துகில்தானோ சந்தன காடிருக்கு தேசித்திடும் பூவிருக்கு
சந்தன காடிருக்கு தேன் சிந்திய கூடிருக்கு
நான் வேண்டுமா தேன் வேண்டுமா நான் அதை
மெல்லே ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்லே.
தேவதையாட்டம் வா தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன? வெண்ணிற மேகம் வா தொட்டிலை போடுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன? பனி தூங்கும் பசுமுள்ளோ பனி தூங்கும் பசுமுள்ளோ சந்தன காடிருக்கு தேசித்திடும் பூவிருக்கு
சந்தன காடிருக்கு தேன் சிந்திய பூவிருக்கு
நான் வேண்டுமா தேன் வேண்டுமா நான் அதை
மெல்லே ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்லே.
ஆடி பாடி நேரம் போத தெரியாது. புறப்பட்டு போகலாம்.